நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். காந்தி ஜெயந்தியான இன்று காமராஜரின் நினைவு நாளும் கூட. எனவே காமராஜரை பற்றிய பல்வேறு தகவல்களை உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். காமராஜர் பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. பிறந்த இடம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள விருதுப்பட்டியில் பிறந்தார். இறப்பு அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. எனவே காந்தி ஜெயந்தி ஆகிய இன்று காமராஜரின் நினைவு நாளும் அனுசரிக்கப்படுகிறது. தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மையார், இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் அவரை ராஜா என்று அழைப்பார். அதுவே காமாட்சி பிளஸ் ராஜா என்று காமராஜர் என்று பெயர் வர காரணமாகவும் அமைந்தது. இந்திய தேசிய காங்கிரஸில் முழு நேர ஊழியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தனது பதினாறாவது வயதில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில் வேதாரண்யத்தை நோக்கி நடந்த திரளணியில் பங்கேற்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். சத்தியமூர்த்தி அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாக மதித்தார். காமராஜர் தம்முடைய அரசியல் அறிவை வளர்த்து கொள்ள மெய்கண்டான் புத்தகசாலை நூல் நிலையத்திற்கு சென்று படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது காமராஜரை செயலாளராக நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி தலைவராக காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பள்ளி குழந்தைகளுக்கான இலவச மதிய உணவு திட்டத்தினை எட்டயபுரத்தில் தொடங்கி வைத்தார். உலகிலேயே இது போன்ற ஒரு திட்டத்தினை துவக்கி வைத்த பெருமை காமராஜரே தேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பள்ளி குழந்தைகளுக்கான இலவச மதிய உணவு திட்டத்தினை எட்டயபுரத்தில் தொடங்கி வைத்தார். காமராஜரால் உருவாக்கப்பட்ட தொழிற்சாலைகள் நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, Trichy Bharat heavy electronic electricals, Kalpakkam அணுமின் நிலையம், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை, கிண்டி டெலிபிரிண்டர்ஸ் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, சேலம் இரும்பு உருக்காலை, பாரத மிகுமின் நிறுவனம், ரயில் பெட்டி தொழிற்சாலை, நிலக்கரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை மற்றும் பாசன திட்டங்களான மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி திட்டம், காவேரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு போன்ற நீர்ப்பாசன திட்டங்களையும் ஏற்படுத்தினார். காமராஜர் ஆட்சியின் இறுதியில் தமிழகம் தொழில் வளத்தில் இரண்டாம் இடத்தை பிடித்தது. காமராஜர் ஆட்சியில் தொழில்துறை அமைச்சராக இருந்தவர் ஆர் வெங்கட்ராமன். இவர் முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் காமராஜர் ஆட்சியில் தொழில்துறை அமைச்சராக இருந்தார். காமராஜர் ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்தவர் சி சுப்பிரமணியன். காமராஜர் அவர்கள் மூன்று முறை தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கே பிளான் என்று அழைக்கப்படும் காமராஜர் திட்டத்தினை கொண்டு வந்தவர் காமராஜர். அதன்படி அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு முதலமைச்சர் பதவியை துறந்தார். காமராஜர் முதலமைச்சர் பதவியை பக்தவச்சலத்திடம் ஒப்படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதமராக மாற்றியவரும் ஆக்கியவரும் காமராஜரே. இந்தியாவின் மதிப்பு தக்க இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய பெருமை இந்தியாவின் கிங் மேக்கராக திகழ்ந்த காமராஜரையே சாரும். பல்வேறு சிறப்பு பெயர்களை கொண்ட காமராஜர் பெருந்தலைவர், கிங் மேக்கர், தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளி, கர்ம வீரர் காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர் என்று பெயர் பெற்றவர். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் காலமானார். இந்திய அரசு காமராஜர் மறைவிற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை வழங்கி சிறப்பித்தது. காமராஜர் பிறந்த நாள் ஜூலை பதினைஞ்சை தமிழக அரசு கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. நண்பரே, பல்வேறு செய்திகளை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். எங்கள் சேனல் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.